இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/10/2025 ஐப்பசி 1 அக்டோபர் சனிக்கிழமை. இன்று துவாதசி, பூச நட்சத்திரம். இன்று சனி பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45லிருந்து 8:45 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45லிருந்து 11:45 வரை, மாலை 9:30லிருந்து 10:30 வரை. ராவுகாலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 1:30லிருந்து 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் உதவி, கடகம் நலம், சிம்மம் ஆரோக்கியம், கன்னி உற்சாகம், துலாம் பிரீத்தி, விருச்சிகம் சுபம், தனுசு முயற்சி, மகரம் கோபம், கும்பம் சுபம், மீனம் தனம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.